டேய், இதையாடா 15,000 கொடுத்து வாங்கின?
நிஜமா 15,000 தான் இது.
டேய் குட்டா, இங்க வாடா. இது 15,000 கொடுத்து வாங்கினானா? இதெல்லாம் யாராச்சும் நம்புவாங்களா?
கொஞ்சம் காமி. ஓகே, இது 15,000 இருக்கும்.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
எவ்வளோ ஆச்சு ப்ரோ?
500 மேடம்.
நட்பை கூட கற்பை போல எண்ணுவே.
Thank you sir.
நான் காசு கொடுத்தேன், அடுத்து அவன் கொடுத்தான். ஆனா ஏன் காசு வரவே இல்லையே?
விதவிதமான பொய்களை வைத்து புரட்டும் உலகம்.
என்னங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பார்த்தா தெரியல, ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
என்னத்தை பண்ணிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கீங்க?
ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஐயோ, நான் அப்படிப்பட்டவன் தான் பப்பி, நான் அப்படிப்பட்டவன் தான்.
வேற ஏதாவது வேலை செய்றீங்களா?
என் ரேஞ்சுக்கு ஏற்ற வேலை கிடைக்கல.
என்ன வேலை கொடுத்தா செய்வீங்க?
இப்போ நான் டியூட்டில தான் இருக்கேன்.
நல்லா இருக்க மாட்டானா நீ? டிக்டாக் பண்றோம். நல்லா இருக்க மாட்டானா தம்பி?
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இந்த இருக்கு உங்க சீட்.
தெரியுது, நீ மூடு.
அப்பாடா, ஒரு வழியா உட்கார்ந்தாச்சு.
இது ஏன் இடம்? இது என்ன டூரிங் டாக்ஸி இடம் பிடிக்கிற?
தென்னையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணங்கிற மாதிரி. இப்படி ஒரு வாய்ப்பா?
தல, எதுக்கு தல இந்த வாமப்பெல்லாம்?
நம்ம கேப்டன் ஐயாசாமி இன்னைக்கு ஓப்பனிங் பவுலிங் தரேன்னாரு, அதுக்காக.
தல, இது பேட்டிங் பிராக்டிஸ் தல.
பேட்டிங்?
ஆமா.
பாவிகளா பாவிகளா.
A few moments.
ஏய், என்னடா பண்றீங்க?
No ball.
ஆகா, என்னடா நட்பு! இந்த காலத்துல இப்படி ஒரு நட்பா? ஃப்ரெண்ட்ஷிப்னா இதான்டா ஃப்ரெண்ட்ஷிப்.
யாரா அவன்? என்னடா வேணும் உனக்கு?
சாமி மாலை போட்டிருக்கேன், நீங்க என்ன சாமின்னு தான் கூப்பிடணும்.
சந்நிதியில் கட்டும் கட்டி.
ஓ, அது சரி சரி, சொல்லுங்க சாமி.
நாங்க உங்களுக்கு மாலை போட்டிருக்கோமே, இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நக்கல்யா அவனுக்கு.
முதல்ல நீங்க என்ன நினைக்கிறீங்களா? எனக்கு மாலை போட்டா கேரளாவை சுத்தி பார்க்கலான்னு பாதி பேரு, நேந்திரப்பழம் சிப்ஸ் வாங்கலான்னு மீதி பேரு, வாட்டர் கூலி போட பாதி பேரு, பிக் பாஸ் இன்ஸ்டா ரீல்ஸோட மீதி பேரு.
சாமி அதை விடுங்க, எங்களுக்கு வர வேணும்.
ஐயோ, மாலை போட்டா நீங்களும் சாமி தானே? சாமிக்கு சாமி வரம் தர முடியாது.
எப்பா எப்பா ஐயப்பா.
ஆ ஆ, சொல்லுங்க சாமி.
ஏழ தலையெழுத்த மாத்தப்பா.
வாய்ப்பில்லை.
அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
அப்போ உங்க பக்தருக்கெல்லாம் நீங்க நல்லதே செய்ய மாட்டீங்களா?
என் உண்மையான பக்தருக்கு என்றும் என் அருள் உண்டு.
சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா.
இனிமே சுகர் சாப்பிடக்கூடாது, சீனி சாப்பிடக்கூடாது, காஃபி குடிக்கக்கூடாது, கேக் சாப்பிடக்கூடாது, பன்னு பட்டர் பிஸ்கட் எதுவும் 30 நாளைக்கு தொடாம நானும் இலியானா எமி ஜாக்சன் சிம்ரன் மாதிரி ஆகுறேன்.
ஃப்ரீயா விடு, ஃப்ரீயா விடு, ஃப்ரீயா விடு மாமே, உன் கனவுக்கு இல்ல வாரண்டி.
சூப்பர் வா, 5000 இன்கிரிமெண்ட்.
உனக்கு மம்மா கொடுக்குறேன், அம்மா தானே உன்னை குளிக்க வைக்கிறேன், அம்மா தானே உன்னை தூங்க வைக்கிறேன், அம்மா தானே பாப்பாவை பத்திரமா பாத்துக்கிறேன். உனக்கு யாரா பிடிக்கும்?
கோயில போய் சாமி யாருக்கு வேண்டிப்ப?
என் வீட்டு கண்ணு குட்டி என்னோட மல்லு கட்டி என் மார்பில் முட்டுதடி கண்மணி.
இன்சல்ட்டிங். இப்ப ரவுடிங்களா என்ன பண்ணுவாங்க தெரியலையே.
முத்தை திரு பக்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரவண முத்துக்கூறு வித்துக்கூறு வர என ஓ.
இப்ப பாரு.
அப்படியா? இந்த உடனே கிளம்பிடுறேன்.
எங்கடா கிளம்பிட்ட?
கேப்டன், கோழி பண்ணையில 10 கோழி பறந்து போயிடுச்சு, பிடிச்சு கொடுத்தா ஸ்பாட் பேமெண்ட் நாங்க. எனக்கு அரை நாள் லீவ் வேணும். வேணும்னா லீவ் லெட்டர் தரேன்.
ஏய், என்ன பள்ளிக்கூடமா? எவனாச்சும் இந்த இடத்த விட்டு நகண்டுங்க மட்டையே கண்ட கண்டு.
இதுக்காக தேங்காய் பொறுக்கிறது ஈத்தரமான பசங்களை எல்லாம் கொண்டு வந்து கிரிக்கெட் டீம்ல சேர்க்கப்படாதுன்னு சொல்றது.
எத்தனை மாசமா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க?
சார், நான் ஒரு வருஷமா ஒர்க் பண்ணிக்கிறேன் சார்.
ஒரு வருஷமா?
ஆமா சார்.
அப்படியே இன்னும் உடம்பே தாம இருக்க?
சார், நீங்க தானே சார், உங்களுக்கு தானே சார் தெரியும்.
அப்படியா? சரி, இந்த வீடியோ பாரு.
பாத்தியா ஐயா?
அதுல எத்தனை வெயிட் போட்டுருந்துச்சு அந்த அம்மா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஏழரையா எட்டோ தெரியல. சரி சரி, நீ உடம்பு ஏத்திடுவ.
நக்கல்யா அவனுக்கு.
அவர் ஏன் இப்படி ஆயிட்டாரு? அதான் எங்களுக்கும் புரியல. நான் யாரு நான் யாருன்னு கேட்டுட்டு இருந்த இவனை யாரோ இவன் உள் மனசுக்குள்ள போகுது நம்ப வச்சிருக்கான்.
I know.
What, yeah?
I know.
I am your best friend. அதே எடுத்து தொலைடா. ஏய், அதே எடுக்கணும். நான் உமேஷல தீய வைக்க. அதே எடுக்கிற வையா உள்ள. ஏய், நான் எடுத்து போடுறேன். என்ன புரியா வழியா? மாப்பிள்ளை, போடாத மாப்பிள்ளை.
அப்பா மகனே அங்குசாமி, நீ மகராசனா இருக்கணும்ப்பா, நீ மகராசனா இருக்கணும்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
திமிங்கலம், நீ என்ன பண்ற? நம்ம குடோன்ல இருக்கிற பருத்தி முட்டை எடுத்துட்டு போய் நம்ம பண்ண வீட்டுல வச்சு.
சரி வாஜரா.
பேயே, திமிங்கலம் பண்ண வீட்டுல வைக்கிற பருத்தி முட்டை எடுத்துட்டு போய் நீ தென்னந்தோப்புல வச்சிரு.
சரிங்க வாஜாரா.
மண்டக சாயம் தென்னந்தோப்புல வச்ச பருத்தி முட்டை எடுத்துட்டு வந்து மறுபடியும் நம்ம குடோன்லயே வச்சிரு. கிளம்பு.
சார், இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
இருக்கலாம். இவங்களுக்கு குடுக்குற சம்பளத்துக்கு என்ன வேலை வாங்குறதுன்னே தெரியலையே. அதான் நீங்க வாங்க ஹோட்டலுக்கார.
வாடா. No silly feelings.
நீ நானும் ஓடிலாமா?
செருப்பு பிஞ்சிரும். விஜயா நல்ல பொண்ணாச்சே. ஐயோ ஐயோ, அந்த பொண்ணுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. பகவானே, மணி 12 போகணும். சீக்கிரம் போ, ஓட்டு சீக்கிரம். எனக்கு இன்னும் பதட்டமா இருக்கு. விஜயாவுக்கு என்னாச்சு?
வர சொல்லுங்கடா.
மாப்பிள செமையா பக்க பண்றப்பா.
ஓ மோதிர கையில ஒரே ஒரு குத்து குத்திர.
மோதிர கீழ குத்தவா?
அண்ணே, ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போடா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துங்கண்ணே.
அப்படியா?
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க.